ஒரு ஆண்டுக்கு முன்பாக நான் ஒரு ஒரு ஊழியத்துல பிரசங்கம் பண்றதுக்கு அழைக்கப்பட்டிருந்தார். பெரிய ஊழியக்காரர் அவர், பெரிய சபை, நல்ல முதிர்ந்த ஒரு மூத்த ஊழியக்காரர். ஊழியம் முடிஞ்சிட்டு அவருடைய அறையில அவரோடு பேசி கொண்டிருந்தேன். அப்போ அவர் என்ன பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். பாஸ்டர், நான் உங்களை ஒரு கொஞ்சம் வருஷமா உங்களை கவனிக்கிறேன், ஆண்டவர் உங்க ஊழியத்தை ஆசீர்வச்சு வர்த்திக்க பண்றாரு, ரொம்ப பெருகுறீங்க, நீங்க ரொம்ப வளர்றீங்க, இதுக்கு ரகசியம் என்னன்னு கேட்டார். இதுக்கு என்ன ரகசியம் சொன்னீங்கன்னா நான் கூட ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொன்னார். நான் அந்த கொஸ்டின் எதிர்பார்க்கல. அப்ப நான் பதில் என்ன சொன்னேன் தெரியுமா? பாஸ்டர், உண்மையா சொல்றேன், இந்த ரகசியம் தான் என்னன்னு எனக்கே தெரியல, அந்த ரகசியம் எனக்கு தெரியல. அவர் என்ன நம்பல, அவர் சும்மா அப்படிலாம் சொல்லாதீங்க, அவர் தொழில் ரகசியம் நினைச்சார் போல இருக்கு. சொல்லுங்க, என்னதான் பண்ணீங்க நீங்க, எப்படி இந்த வளர்ச்சி வந்தது சொல்லுங்க, நீங்க சொன்னீங்கன்னா நான் அதை ஃபாலோ பண்றேன், எனக்கு ஒரு வளர்ச்சி வேணும் அப்படின்னாரு. நான் சொன்னேன், உண்மையாவே எனக்கு தெரியல, கர்த்தருக்கு முன்பாக என்னால சொல்ல முடியும் எப்படி வளர்ந்துச்சுன்னு தெரியல. ஏன்னா முன் ஒன்னே ஒண்ணு தெரியும், விதைச்சோம், நீர் பாய்ச்சணும், விளைய செய்தது கர்த்தர் தான்.
Avadi A C A pastor Gabriel Thomas ராஜை பார்த்து ஒருத்தர் கேட்குறாரு, பாஸ்டர் நீங்கள் இவ்வளோ பெரிய சர்ச்சையை கட்டிட்டீங்க, இந்த அதிசயம் இதில் ரகசியம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. அப்போ என்ன திடீர்னு இந்த மாதிரி கே கொஸ்டின் கேட்டாரு அப்படின்னு கேப்ரியல் நினச்சி, அந்த ரகசியம் எங்களுக்கு தெரியாதுங்க, நாங்கள் விதைச்சோம் விளையச்சது கர்த்தர் அப்படின்னு சொல்கிறாரு கேப்ரியல் தாமஸ்ராஜ். இதனுடைய ரகசியம் அவருக்கு தெரியாதான். இவருக்கு எப்படி இவ்வளோ காசு வந்தது, காணிக்கை எப்படி இவ்வளோ ஆயிரம் லட்சங்களை கோடிகளமாக கொட்டுச்சு அப்படின்ற ரகசியம் இவருக்கு தெரியாதான். மற்ற இடங்களுக்கு மற்ற சபைகளுக்கு வராத ஒரு காணிக்கை காசு ஏசிய ஆவடி சர்ச்சுக்கு வந்தது. ஏன் எப்படின்னா, ஏசிய ஆவடி வந்து ஒரு நல்ல ஒரு ஏரியா, ஒரு டெவலப்டு ஏரியா, நிறைய கம்பெனிஸ் இருக்கிற ஏரியா, அதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கம்பெனிஸு இருக்கிற ஏரியா அது. அங்கே எம்ப்ளாயிஸ் நிறைய லட்சமாக லட்சங்களில் சம்பாதிக்கிற நிறைய பேர் அங்கே வேலை செய்கிறாங்க. அந்த கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் இவருக்கு சர்ச்சுக்கு வருவாங்க. அதன் மூலம் வருமானம் அதிகமாச்சு. இப்படியெல்லாம் காசு கலெக்ஷன் பண்ணிட்டு இவருக்கு தெரியாதான். இப்படி ஒரு ஒரு ஒன்றுமே தெரியாத பிள்ளை மாதிரி நடிக்கிறார் பாருங்க கேப்ரியல் தாமஸ்ராஜ். ரகசியமா இது, இது ஒரு பெரிய ரகசியமா. நூற்றி இருபது கோடியில் ஆரம்பித்த கட்டிடம் இன்னைக்கு அதை முடிக்கிறதுக்குள்ள எத்தனை கோடிகள் தேவைப்படுன்னு தெரியல, இன்னும் முடிக்கல. இந்த மாதிரி இது இது ஒரு ரகசியமா. கட்டிடத்தை கட்டிட்டு அங்கே போய் கும்பலாக உட்காந்து கை தட்டுறது கர்த்தருக்கு மகிமையான ஒரு விஷயம்னு சொல்லிட்டு இவர் நினைச்சுக்கிறார். இது இதுதான் ரகசியம், கர்த்தருக்கு பிரம்மாண்டமான கட்டிடத்தை கட்டுறது தான் ரகசியம். இப்போ பணத்தை கேட்டுங்கிறார், இன்னும் லட்சங்களை கொடுங்க, ஆயிரங்களை கொடுங்க, கோடிகளை கொடுங்க அப்படின்னு. அந்த கட்டிடம் ஆவடி ஏசிய நியூ சர்ச் கட்டி முடிக்கிறதுக்கு இன்னும் பல லட்சங்கள் தேவைப்படுது, கோடிகள் தேவைப்படுது. அதை இன்னும் அந்த மக்கள்கிட்ட சுரண்டுறாரு.
அந்த மக்கள் வந்து இப்போ கட்டடத்தை பற்றி இவ்வளோ கவலைப்படுறாரு. அந்த கட்டடம் கட்டி முடிக்கிறதுக்கோ அதனுடைய உள்ள உள் வேலைப்பாடுகள் செய்யறதுக்கோ அந்த இவர் இவருடைய சபைக்கு வரும் ஆட்களுடைய வீட்டு நிலைமை என்ன, அவங்க சொந்த வீட்டில் இருக்காங்களா, வருமானம் வருதா, பணப்பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கை வாழ்கிறாங்களா அப்படின்றதெல்லாம் இவருக்கு சிந்திக்க மாட்டார், தெரியாது. என்ன தெரிஞ்சாலும் கண்டுக்க மாட்டார், அவங்களுடைய கஷ்டத்துக்கு உதவ மாட்டார். இந்த மாதிரி தான் அவருடைய வாழ்க்கை போயின்னு இருக்குது. சபையை இதனை இதை மையமாக வச்சு நடத்தின்னு இருக்கார். என்ன சபைகளை கண்டுக்கிட்ட அந்த சபையில் வர விசுவாசிகளை, நபர்களை, மெம்பர்ஸை விசாரித்து அவங்களுக்கு உதவுனா இவர் கட்டடத்தை கட்ட மாட்டார். அந்த நினைப்பே இல்லாததுனால தான் காணிக்கை காசை, காணிக்கின்ற பேரில் காசை வாங்கி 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 நீ கட்டடத்தை கட்டிக்கிறார். அவர்களுடைய சொந்த பெருமையை இன்னைக்கு அதிகரிச்சுன்னு இருக்காங்க. எங்கள் சபையை பாரு, பெரிய சபை, உலகத்திலே பெரிய சபை அப்படின்றது அவர்களுடைய ஒரு எண்ணமாக இருக்குது. மக்களை குறித்தோ சபையை குறித்தோ சபையாரை குறித்தோ அது அவங்களுடைய வளர்ச்சி இவருக்கு ஒரு தேவையில்லாத விஷயம். இன்னைக்கு எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டுக்கிறான். ஐயோ காணிக்கை காசை கொடுத்துட்டு நம்ம இன்னைக்கு நடுத்தருவில் நிற்கிறோமே அப்படின்னு அவருடைய சர்ச்சில் இருக்கிறவங்களே இன்னைக்கு புலம்புறாங்க. அவருடைய சர்ச்சைக்கு போகிற நபர் எனக்கு ஒரு நல்லா தெரியும். ஏன்னா அவங்க அப்பாவை எழுந்துட்டு சிறு வயசுலேயே அம்மா கூட வாழ்ந்தவர், அம்மா கூடவும் சரியாக இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர். அவர் இப்போ காணிக்கை காசெல்லாம் சில வருஷங்களாக அவருக்கு அவர் கொடுத்துட்டு இப்போ சபையை விட்டு வெளியில் வந்துட்டு பல கஷ்டங்களை பட்டு வாடகை வீட்டில் உட்காந்து பல கஷ்டங்களை பட்டுன்னு இருக்கார். அவர் என்கிட்ட ஃபோன் பண்ணி இப்படியெல்லாம் நான் காணிக்கை காசு கொடுத்து என்னை கண்டுக்க மாட்டாரு அப்படின்னு கேப்ரியல் தாமஸ் ராஜ் கிட்ட நேரடியாக போய் பேசினவர் அவர். அவர் என்கிட்ட சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி அவருடைய ம சபையாருடைய கஷ்டத்தை இவர் தீர்க்கிறது கிடையாது. ரகசியம் எது? எது ரகசியம்? இதுவா ரகசியம்? இந்த ரகசியத்தையா பைபிள் எழுதி வச்சுக்குது. இயேசு கிறிஸ்து எத்தனை கட்டடத்தை கட்டினார் தெரியல. இயேசு கிறிஸ்து உயிரா இருக்கும்போது எத்தனை கட்டடத்தை கட்டினாரு கொஞ்சம் கணக்கு சொல்லுங்க தெரிஞ்சவங்க. அவர் கையினால் கட்டப்படாத இந்த ஆலயத்தை தான், அதாவது நம்முடைய சரீரத்தை தான் அவர் சபைன்றது. இந்த கல் கல் மண்ணை ஜல்லி செய்து வச்ச மற்றவங்களோட காசை வாங்கி இவர் மொத்தமாக வச்சுக்கின்னு கட்டுறது சபை அல்ல அப்படி நான் சொல்லல, பைபிள் சொல்லு. அதெல்லாம் சபையே கிடையாது, அதெல்லாம் கணக்கில் வராது. பைபிளில் இதுக்கெல்லாம் கணக்கிலே கிடையாது. பைபிள் இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிறது கிடையாது. இத்தனை சபையில கட்டிட்டேன் நான், ஊர் ஊரில் ஊர் உலகெல்லாம் சபையை கட்டிட்டேன், இத்தனை பேர் எங்களுடைய சர்ச்சையில் வராங்க. பைபிள் கணக்கில் எடுத்து கணக்கில் எடுத்துக்காது. நான் இவ்வளோ காணிக்கை கொடுத்தேன், பைபிள் அதெல்லாம் கணக்கில் வச்சுக்காது.
என்ன ரகசியம் எது? அது நம்முடைய சரீரம், நம்முடைய வாழ்க்கை தான். நம்முடைய வாழ்க்கையை மையமாக வைத்து எழுதப்பட்டது பைபிள். நம்முடைய வாழ்க்கையை தான் அங்கே ரகசியமாக எழுதி வச்சுக்கிறது பைபிள். தனி மனிதன் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக வாழணும். இங்கே மொத்த பேரும் பல லட்சம் பல லட்சம் கோடி பேர் வந்து பல கோடிகளை காசை ஒன்றா போட்டு காபிரியல் தாமஸ் ராஜ் கிட்ட கொடுத்து அவர் ஒரு பெரிய கட்டடத்தை கட்டுறது இது ரகசியம் கிடையாது. தனி மனிதன் ஒவ்வொருவரும் சொந்த வீட்டில் இருக்கணும், சொந்த பேங்க் பேலன்ஸு உள்ள ஓடு இருக்கணும். இங்க அதுதான் விரும்புது இந்த வேதம். நம்முடைய வாழ்க்கையை விரும்புது இந்த வேதம். இதுக்கு உண்டான வழியை தான் நம்ம சொல்லணும். இப்போ வந்து கட்டடம் தேவை கிடையாது. ஒரு செல்போனு, ஒரு ஸ்டாண்டு போதும். யூடியூப்ல எல்லாத்தையும் நம்ம நினைக்கிறது நம்ம எல்லாத்தையும் நல்லது மக்களுக்கு நல்லது சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். பத்தாயிரம் இருபதாயிரத்துல போயிட்டு முடிஞ்சிடும். ஏன்னா பல கோடிகள் இன்னைக்கு தேவை கிடையாது. காலத்தால் அழிய போகுது இந்த கட்டிட சபைகள் என்பது நிஜம் அப்படின்னு நான் மட்டும் சொல்லலை, பைபிள் அதுதான் சொல்லுது. இயேசு கிறிஸ்து ஒரு கட்டிட சபையை கட்டல, அந்த கட்டிட கட்டிட சபையை அவர் இடிப்பேன்னு சொல்லிட்டு போனார். அது உண்மையிலே நடக்கும். பல கோடிகளை கட்டி கோடி போட்டு இன்னைக்கு கேப்ரியல் தாமஸ் ராஜா மற்றவர்களும் ஆலயங்களை கட்டிட ஆலயங்களை அதிகமாக்கின்னு போறாங்க. இன்னைக்கு தனி மனிதனுக்கு வீடு இல்லை. அதை கர்த்தர் எதிர்பா பார்த்து உற்று நோக்கி கொண்டு இருக்கிறார். இந்த உலகத்தில் நடக்கிற விஷயத்தை ஆண்டவர் காது கொடுத்து உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். ஒரு தனி மனிதனுடைய சந்தோஷத்தை இன்னைக்கு இல்லை. ஒரு தனி மனிதன் இன்னைக்கு சந்தோஷமா இல்லை. ஒரு பணப்பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கை வாழல. குடும்பமா சேர்ந்து அந்த பணம் இல்லைனாவே பல பிரச்சனை வந்துடும். பணம் தான் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு இருக்குது. அந்த பணம் இல்லைன்னா நமக்கு பல பிரச்சனை வந்துடும். குடும்பம் பிரிஞ்சு போயிடும். எப்படி இந்த பணம் இல்லைன்னா குடும்பம் பிரிஞ்சு போயிடும், நடத்த முடியாது. பிள்ளைங்க ஃபீஸ் கட்டணும், திருமணமாக்கணும், பண்ணணும், பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்களுக்கு சொத்து சுகத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும். இவ்வளோ வேலைகள் இருக்கிறது. நம்ம எல்லாரும் பணத்தை அங்கே கொட்டிட்டு இதுலெல்லாம் ஒன்றும் இல்லாத இன்னைக்கு வெறுங்கையோடு நிற்கிறோம். இது கர்த்தருக்கு விருப்பமில்லாத ஒரு செயல். வேதம் இந்த வாழ்க்கையை வெறுக்கிறது. வேதம் என்ன சொல்லு பண்ணுது? இந்த ஒரு கேவலமான ஒன்றுமில்லாத ஒரு பண பேங்க் பேலன்ஸ் இல்லாத வாழ்க்கையை வேதம் வெறுக்குது. என்ன இந்த இதுக்கின்ற தண்டனையை கேப்ரியல் தாமஸ் ராஜும் மற்ற பாஸ்டர்களும் அடைந்தே தீர்வார்கள் என்று சொல்லி என்னுடைய வீடியோவை முடிக்கிறேன். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.